എടാ മണ്ണാറെ, എടാ മണ്ണാറെ, ഈ ചെള്ളുകടി എവിടെ പോയിരിക്കുന്നു? ആ എടാ മണ്ണാറെ, ഇവന്റെ കാലിൽ ചക്രമുണ്ടോ? എടാ മണ്ണാറേ,
வர மச்சான், என்ன அதுக்குள்ள அவசரப்படுற?
എല്ലാം കാര്യമായിട്ടാണ് വിളിച്ചത്, മനസ്സിലായോ?
ஆய் ஆய்,
എന്തായി?
பெரிய தொந்தரவா போச்சு.
മതി, എടാ വാ.
சரி சரி, போ போ.
ജയ് ഭഗവതി, ജയ് ഭഗവതി.
போறையா?
എടോ
பொழுது விடுஞ்சு போனி கூட ஆகல, அதுக்குள்ள வந்துட்டாரு அள்ளிட்டு போக.
എടോ, നീ എന്താ ചൊല്ലുന്നത്?
சொல்றாங்க, பேசாம போய்யா. கையில காசு இல்லாம ஏன் இப்படி ஓசிலே பொழைக்கிறீங்க? தினமும் சும்மா கொடுக்கங்க, கொட்டியா வச்சிருக்கு. போயா.
എടോ, നീ എന്നെ പോകാൻ പറയുന്നു, നീ എന്നെ പോകാൻ പറയുന്നു. ഞാൻ പോകില്ല, നിന്നെ ഞാൻ പോക്കും. എന്റെ മന്ത്രശക്തി കൊണ്ട് ഈ ലോകത്തിനെ ഭസ്മീകരമാക്കും. നോക്കുന്നു. ഓം ഹ്രീം ശ്രീം ശ്രീ ശാരദാം ഭഗവതി.
ஆசானே மன்னிக்கணும், முன்ன மாதிரியே செய்திருங்க. உங்களுக்கு என்ன வேணாலும் தர்றேன், எல்லாம் மாத்திருங்க.
അങ്ങനെ വാ വഴിക്ക്. ഇപ്പൊ എന്നെ മനസ്സിലായോ? എടോ, മനസ്സിലായോന്ന്?
ஆசானே மன்னிக்கணும். இந்தாங்க சாமி.
கொடுக்காதீரையா. இவன் செய்வது அத்தனையும் அக்கிரமம், அநியாயம்.
ഇവൻ യാരടാ പുതിയവൻ?
புதியவன் மச்சான், புரிஞ்சுக்கிட்டவன். அதான் தெரிஞ்சதை எடுத்து தெளிவா சொல்றான்.
ഈ ആശാന്റെ അടുക്കൽ ഇവനെ കൊണ്ട് എന്ത് ചെയ്യാൻ സാധിക്കും? എടോ കരടി, എന്റെ മന്ത്രശക്തി കാണണോ നിനക്ക്?
மனதின் திறத்தை பலப்படுத்த உதவும் வார்த்தைகளே மந்திரம். அதோடு தந்திரம், அதாவது தன்னுடைய திறமும் சேர்ந்து விட்டால் கண்ணை மயக்கும் ஜாலங்கள் எண்ணற்ற முறையிலே காட்டலாம். மனவலிமை இல்லாத கிளியுள்ளம் படைத்தவர்கள் இந்த ஜாலத்தை உண்மை என்று நம்பிவிடலாம். ஆனால் மன உறுதி படைத்த எவரும் இதை ஏற்கவும் இசையார், ஏமாறவும் மாட்டார். கேட்டோம்.
എടോ ചിരിക്കണ്ട, ചിരിക്കണ്ടെന്ന്. നീ ശരിയായിട്ടുള്ളൊരു മന്ത്രവാദിയാണെങ്കിൽ ഞാൻ മോടി വെക്കാം, നിന്നെ കൊണ്ടെടുക്കാൻ സാധിക്കും.
எதையும் சாதிக்க முடியும் என்ற மன உறுதி படைத்த மனிதன் நான். அதற்கான பந்தயத்தையும் கூறிவிட்டு ஆட்டத்தை எப்போது வேண்டுமானாலும் துவக்கலாம்.
എടോ പന്ത എന്താ, നിനക്കെന്ത് വേണം?
தோற்றவன் ஜெயித்தவனுக்கு அடிமையாக வேண்டும்.
ആ, ഞാൻ നനച്ചു, നീ പറഞ്ഞു, അത്രേ ഉള്ളൂ. എടാ കൃഷ്ണൻകുട്ടി, ഇവൻ എവിടെയും ഓടാതെ നോക്കിക്കോ.
முதலில் நீங்கள் ஓடி கழியாமல் இவிட வரட்டே.
ഇങ്ങനെ മലയാളം പറഞ്ഞിട്ടുണ്ടെങ്കിൽ ഞാൻ പേടിക്കയില്ല, മനസ്സിലായോ?
போய்க்கலாம்.
ആരവല്ലി, ആരവല്ലി,
ஏன் கத்துறீங்க? இருங்க வர்றேன்.
എന്തൊരു ദേഷ്യമായത്.
என்ன வரும்போதே ஒரே ஆர்ப்பாட்டம்? கொண்டாந்த பையன். என்னது வெறும் அரிசி மாத்திரம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? கரிகா ஒண்ணு உங்க கண்ணுல படலையா?
கண்ணுல என்னமோ வண்டி வண்டியா தான் பட்டுது. கடைக்காரன் தான் கைய வைக்க விடல.
இந்த தொப்பைக்கு நான் என்னத்தை வெடிச்சு ரொப்பறதா?
ആരവല്ലി, മനുഷ്യന് വേണ്ടത് മാനമാണ്. അത് എപ്പ പോയോ അപ്പ ചാകണം, ചാകാത്തവനെ തല്ലിക്കൊല്ലണം.
பத்தியா பத்தியா கேட்டியா? நீ காய்கறி கட்டத்துக்கு உன்னை தள்ளி கொல்லணுமா? பாரு
அடப்பாவி, நம்ம அம்மா அப்பவே சொல்லிச்சு, இந்த மந்திரக்காரனை நம்பி மனசை பறி கொடுக்காதடி, என்னைக்கு இருந்தாலும் தந்திரமா கொன்னுடுவான்னு. கேட்டனா இப்ப சரியா போச்சு.
എടാ ചെള്ളുകടി, നീ വെറുതെ ഇരിക്കില്ലയോ? എന്തിനടാ ബഹളം കൂട്ടുന്നത്? ഇടിക്കട്ടെ. ആരവല്ലി, ആരവല്ലി, അയ്യോ ഇത് എന്തോന്നാ ഇത്? ഞാൻ പറഞ്ഞത് മനുഷ്യന് മാനം പോയാൽ അവൻ ചാകണം എന്ന് പറഞ്ഞു, മനസ്സിലായോ?
அண்ணே, மச்சானுக்கு மானம் போற மாதிரி கடத்தெருவுல என்ன நடந்தது?
என்ன நடந்ததா?
ആ, നീ വന്നോ?
மரியாதை நடந்தது. இனிமே நானும் மச்சானும் கடத்தரவுக்கு போனா எங்க ரெண்டு பேர் காலையும் முறிச்சு நாங்க கொண்டு போற பையில அடைச்சு.
എടാ ചെള്ളുകടി,
என்ன நீ எப்ப பார்த்தாலும் செல்லுக்கடி செல்லுக்கடி.
മിണ്ടാട്ടറാ മിണ്ടാട്ടറാ. പിന്നെ നിന്നെ വിളിക്കുന്നതിന് ഈ ലോകത്തിൽ വേറെ എന്തുണ്ട്? ഒന്നുണ്ട്, ഗ്രഹപ്പടയെന്ന്.
என்ன
മതിയോ?
இந்த பாரு, நான்
എടാ
ஐயோ, என்னண்ணா இது? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
എന്റെ അറവല്ലി, അതൊരു വലിയ കഥയാ. ഞാനിന്ന് കടത്തെരുവിലേക്ക് പോയി കായികർ ചോദിച്ചു, അവൻ തന്നില്ല. എനിക്ക് കോപം വന്നു, എന്റെ മന്ത്രശക്തിയെ പ്രയോഗിച്ചു.
எதை பிரயோகிச்சு என்ன புண்ணியம்? பையில ஒரு கருகு பிள்ளை கொத்து.
மச்சான் மந்திரத்துல சத்து இருந்தா தானே பையில கொத்து இருக்கும். மலையாளத்திலேயே பெரிய மாந்திரிகன் மாறுதட்டின மச்சானே கபான்னு ஒரு வேடம் வந்து தடான்னு தூக்கி போட்டு தண்டால் எடுத்தான் பாரு, மச்சான் காலி அங்க.
എടാ ചെള്ളുകടി, നിന്നെ ഞാൻ തല്ലും.
சங்கிலி கிங்கிலி ஜிலிபிலி ஜிலிபிலி சாமுண்டி ஜெகதண்டியே சாலமுனி சருக்கமுனி சப்பானி அப்பானி இப்பழே வன்னிடனா. மாமுண்டியே வீர மலையாண்டியே மந்திரங்கள் வழிச்சிடனா. ஏ மலையாள பகவதி, ஏ மாகாளி குணவதி, கொடுநல்லூர் மாரியம்மையே.
வாராண்டி வாராண்டி குட்டி சாத்தான் வாசவழியாக வந்து எட்டி பார்த்தான். வாராண்டி வாராண்டி குட்டி சாத்தான் வாசவழியாக வந்து எட்டி பார்த்தான். போராண்டி போராண்டி குட்டி சாத்தான் பொம்பளைய கண்டவுடன் எட்டி பார்த்தான்.
முன்னாலே ஓடி வந்து குட்டி சாத்தான் மொத்த குட்ட கண்ணாலே எட்டி பார்த்தான். தன்னாலே தேங்காயை குட்டி சாத்தான் தாக்கும்படி விட்டு விட்டு எட்டி பார்த்தான்.
ஏன் பாக்குறான்
என்ன கேக்குறான்?
ரத்த பலி வேணும்னு சுத்தி சுத்தி நம்மை தேடி வாராண்டி வாராண்டி குட்டி சாத்தான் வாசவழியாக வந்து எட்டி பார்த்தான்.
എടാ ചെള്ളുകടി, നീ വെറുതെ ഇരിക്കില്ലയോ? ഈ മോടി എടുക്കുന്നവരെ നീ ഇങ്ങോട്ട് കൊണ്ട.
அடச்சே, நிறுத்துங்க. பரீட்சையெல்லாம் எங்க அண்ணன் மேல காட்ட வேண்டாம், அதுல காட்டுங்க உங்க மந்திர சக்தியை. நீ எந்திரி என்ன. வாண்ணே வா.